வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, உங்களை இந்த அதிகால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லாம் வல்ல பஞ்சபூதங்களின் அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய தேடல் பகுதி 233இல் நாம் பதிவுகளில் நாம் பார்க்க இருப்பது கடந்த பதிவுகளில் 12 பாவங்களுடைய இடம்பெறும் நட்சத்திரங்கள் மற்றும் அவனுடைய விவரங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். அடிப்படை ஜோதிடம் அறிவதற்கு முதலில் பாவங்கள், நட்சத்திரங்கள் மற்றும் 9 கோள்களை பற்றிய தெளிவான நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த வகையில் அறிந்திருந்தால்தான் நாம் இந்த ஜோதிடத்தை ஓரளவுக்கு நாம் புரிந்து கொள்ள முடியும். என்னதான் வகுப்பு எடுத்தாலும் அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை விலாவாரியாக அடிப்படைகள், அதாவது 12 பாவங்கள், பாவங்களை பற்றிய முழு விவரங்கள், 9 நவக்கோள்கள் அதன் பற்றிய முழு விவரங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் 27உம் அந்த நட்சத்திரங்கள் எங்கெங்கு எவ்வாறு இடம்பெறுகிறது என்ற ஒரு தேடுதலையும் நாம் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் நாம் கடந்த பதிவுகளில் பகை, நீச்சம், நட்பு, சமம், உச்சம், நீச்சம் என்ற ஒரு பட்டியல் மூலமாக நாம் இந்த 27 நட்சத்திரங்கள் எவ்வாறு இடம்பெற்று உள்ளன 12 பாவங்களில், இதில் 9 நவகிரகங்களினுடைய வரிசை எவ்வாறு அமைகிறது என்ற ஒரு சிறு விவரங்களை நாம் அறிந்தோம். இதில் ஜோதிடத்தில் முக்கியமாக எந்தெந்த பாவங்கள் எந்த நட்சத்திரத்தினுடைய வீடு, அந்த நட்சத்திர அந்த பாவத்தில் எந்தெந்த கிரகங்கள் இடம்பெற்றுள்ளன, அந்த கிரகங்களுடைய நட்பு, பகை, உச்சம், நீச்சம், ஆட்சி அனைத்தும் தெரிந்திருந்தால்தான் நாம் பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வகையில் அடுத்தபடியாக நாம் காண இருப்பது தசாபுத்தி தசைகள் என்ற ஒரு பட்டியலை நாம் காண இருக்கின்றோம். இது மிகவும் அத்தியாவசியமானது. அதாவது நாம் பிறக்கும் வேளையில் சந்திரன் இருக்கும் இடம் அல்லது சந்திரன் நின்ற இடம் ராசியாக நாம் 2.5 நாட்களுக்கு நாம் தெரிந்து கொள்கிறோம். ஒரு பாவத்தில் 9 பாதங்கள், 2.25 நட்சத்திரம் இடம்பெறுகிறது. அதில் இடம்பெறும் நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரம் யாருடைய, எந்த கிரகத்துடைய நட்சத்திரம் என்ற விவரத்தையும் நாம் கடந்த பதிவுகளில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நாம் 12 பாவங்களில் பாவங்களுடைய ஒவ்வொரு பாவத்தினுடைய கிரகம் எது, அந்த இடம்பெற்ற ஒரு நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திரத்தினுடைய பகை நீச்சம் உச்சம் என்பதை விலாவாரியாக பார்த்தோம். இது அடிப்படை தேவையாகும். அதன் வரிசையில் தசாபுத்திகள் பற்றி பார்ப்போம். தசாபுத்திகள் இதற்கும் அதற்கும் அதிகமான சம்பந்தம் உள்ளது. எனவே நாம் கேது திசை 7 வருஷமும், சுக்கிரன் 20 ஆண்டுகளும், சூரியன் 6 ஆண்டுகளும், சந்திரன் 10 ஆண்டுகளும், செவ்வாய் 7 ஆண்டுகளும், ராகு 18 ஆண்டுகளும், குரு 16 ஆண்டுகளும், சனி 19 ஆண்டுகளும், புதன் 17 ஆண்டுகளும் ஆக மொத்தத்தில் 120 ஆண்டுகள் திசையை நடத்துகின்றன. நாம் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கின்றோம். அந்த நட்சத்திரம் இருப்பு லக்கணத்தை நாம் பார்க்கும் பொழுது, லக்கணத்தை பார்க்கும் பொழுது இருப்பு எவ்வளவு, கடந்தது எவ்வளவு என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த வகையில் நாம் அதனை தொடர்ந்து நாம் பார்க்க தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எனவே எந்தெந்த வரிசையில் இந்த தசாபுத்திகள் அமைந்துள்ளன, நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும் பொழுது கேது ஆரம்பித்து முதலில் கேதுவும், அடுத்து சுக்கிரனும், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் என தொடர்ந்து வருகின்றன. திரும்பவும் 9 நட்சத்திரங்கள் அது அதனுடைய 4 முதல் பாரியாயத்தில் கடகம் வரையும், அடுத்து சூரியனில் ஆரம்பித்து விருச்சிகம் வரை 4 இரண்டாம் பாரியாயத்தில் மீதி 9 நட்சத்திரங்களும், அடுத்து தனுசில் ஆரம்பித்து மீனம் வரை 9 நட்சத்திரங்கள் மூன்றாம் பாரியாயத்திலும் 9 9 பாதங்களாக 4 வீடுகளில் அமைந்து இருக்கின்றது. இந்த வகையில் நாம் பார்க்கும்பொழுது இந்த 27 நட்சத்திரங்களுடைய வரிசையை எடுக்கும் பொழுது கேதுவில் ஆரம்பித்து புதனில் முடிகிறது. இதில் ஒரு சூட்சுமங்கள் நம் முன்னோர்கள் அமைத்துள்ளார்கள். முதல் திசை கேது திசை வந்தால் அடுத்து கண்டிப்பாக சுக்கிரன் திசை, அடுத்து சூரியன், அடுத்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் திசை அமைகிறது. இந்த வருடங்களை கூட்டும் பொழுது 120 ஆண்டுகள் வரும். அந்தந்த ஜனன நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரமோ அந்த திசையில் அந்த ஜாதகர் பிறக்கின்றார். இது மிகவும் அடிப்படையான ஒரு விஷயமாகும். எனவே அஸ்வினி முதல் ஆயில்யம் வரை முதல் பர்யாயம், கடகம் வரை அந்த 9 நட்சத்திரங்கள் அமைகின்றன. அடுத்தது சிம்மத்தில் ஆரம்பித்து விருச்சிகம் வரை 9 நட்சத்திரங்கள், மகம் முதல் கேட்டை வரை அந்த 4 பாதங்களில் பாவங்களில் அமைகின்றன. அடுத்து தனுசில் ஆரம்பித்து மீனம் வரை, மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை 4 நட்சத்திரங்களில் 9 9 பாதங்கள் வீதமாக அமைகிறது. இதனுடைய அடிப்படை அல்லது வரிசை என்றதை நாம் தெளிவாக அறிந்திருந்தால்தான் இந்த திசையில் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறார்கள் என்றால் அந்த நட்சத்திரத்தினுடைய திசை அவனுடைய ஆரம்ப திசையாகும். அந்த இருப்பு லக்கணம் எந்த வேளையில் பிறந்தார் என்கிறது இன்னொரு தனி பதிவில் நான் பார்ப்போம். அந்த ஆண்டுகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய வரிசையையும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெரிய கிரகம் முதல் சின்ன கிரகம் வரை இல்லாமல் அந்த எந்த ஒரு வரிசையில் அமைந்துள்ளன என்பதை நாம் அடுத்த திசை எது, அடுத்த திசை எது அதனுடைய சூட்சுமங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம். தொடரும்.